டியர் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் பணிவான வணக்கம். நம்ம சேனலுக்கு முதல் முதலாக வரக்கூடியவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அடுத்தடுத்து நம்ம சேனலில் வரக்கூடிய அனைத்து நல்ல ப்ராப்பர்ட்டிஸ் எல்லாமே உங்களை வந்து சேரும். இன்றைக்கி நம்ம சேனலில் பார்க்கக்கூடிய ஒரு பசுமையான பூமி சிவகங்கை மாவட்டம் மானாமதுரையில் இருந்து பரமக்குடிக்கு போகக்கூடிய பழைய மெயின் ரோடு. இதை வந்து தேனா புதுக்கோட்டை ரோடுன்னு சொல்லுவாங்க. இந்த பிளேஸ் வந்து எந்த லொக்கேஷனில் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த பரமக்குடிக்கு போகக்கூடிய பழைய மெயின் ரோடு, அதிலிருந்து தோராயமாக ஒரு 2 கிலோமீட்டர்ஸ் நம்ம உள்ளே வரோம் அப்படின்னு சொன்னால் அது வந்து தார் ரோடு வழியாகவே இருக்குது. கட் ரோடு பாயிண்ட் அது. இந்த நிலமானது தார் ரோட்டின் மீது அமைஞ்சிருக்கு. இதனுடைய மொத்த பரப்பளவு 3 ஏக்கர் 90 சென்ட். மண்ணினுடைய தன்மை முழுமையான செம்மண் பூமி, நல்ல விளைச்சலுக்கு உகந்தது. ரோட்டின் மீது அமைந்திருக்கக்கூடிய ஒரு அழகான ஒரு ப்ராப்பர்ட்டி இது. இந்த இடத்துல வந்து இன்வெஸ்ட்மெண்ட் அப்படின்னு பார்க்கும்போது இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். என்ன காரணம் அப்படின்னு சொன்னால், இந்த ரோடு பஸ் ரூட்டு ஒன்று. ரெண்டாவது, இந்த இடத்துல இருந்து நம்ம மெயின் ரோட்டுக்கு போகும்போது அந்த இடத்துல பார்த்திங்கன்னா ஃபேமஸான டெம்பிள் இருக்குது. இன்னொன்று, அந்த டெம்பிளில் இருந்து வாக்கபிள் டிஸ்டன்ஸில் ஒரு திருமண மகால் இருக்குது. அந்த திருமண மகாலில் இருந்து வாக்கபிள் டிஸ்டன்ஸ்லேயே ஆர்ட்ஸ் அண்ட் சயின்ஸ் காலேஜ் ஒன்று இருக்குது. இதன் அருகாமையில் வந்து பார்த்திங்கன்னா குடியிருப்புகள் இருக்குது, நிறைய பிளாட்ஸ் எல்லாம் இருக்குது. ஸோ ஆல்ரெடி இந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா நிறைய பிளாட்ஸ் எல்லாம் சோல்ட் அவுட் பண்ணியிருக்காங்க. ஸோ மக்கள் போக்குவரத்து அதிகமாக இருக்கக்கூடிய ஒரு பகுதி இது. ரோட்டின் மீது அமைந்திருக்கக்கூடிய ஒரு அருமையான ப்ராப்பர்ட்டி, ரொம்பவே பிரயோஜனமாக இருக்கும் உங்களுக்கு. அதே போல் இந்த இடம் வந்து பார்த்திங்கன்னா பிளாட்டு போடுறதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் உங்களுக்கு. அது மாதிரி நீங்கள் தோப்பு அமைக்கணும் அப்படின்னு சொன்னால் அதுக்குமே ரொம்ப பிரயோஜனமான ஒரு இடம். நீங்கள் சைட் விசிட் வந்து பார்க்கும்போது இதுக்கு பக்கத்தில் வந்து தோப்புகள்லாம் இருக்குது. ஸோ அந்த மாதிரியான ஒரு அழகான அருமையான இடம் இது. இந்த இடத்தினுடைய ப்ரைஸ் என்ன அப்படிங்கிறத வந்து உங்களுக்கு நான் ஸ்க்ரீனில் காமிச்சிருக்கேன். இது வந்து பேச்சுவார்த்தைக்கு உட்பட்டது. நீங்கள் சைட் விசிட் வந்து நிலம் பிடிச்சிருக்குன்னு சொல்லி சிட்டிங் வரும்போது அந்த பேச்சுவார்த்தை இருக்கும், ரொம்ப ரீசனபிளாக இருக்கும் மியூச்சுவல் பெனிஃபிட்டில். அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா இந்த இடத்துல இருந்து மானாமதுரை ரீச் பண்ணுறது ரொம்ப பக்கம். அதே மாதிரி இந்த இடத்துல இருந்து பரமக்குடி ரீச் பண்ணுறதும் ரொம்ப பக்கம். ஸோ அந்த மாதிரியான ஒரு இடத்துல வந்து இந்த லொக்கேஷன் அமைஞ்சிருக்குங்க. ரொம்ப அருமையான ஒரு செம்மண் பூமி. இது பற்றின மேலும் உங்களுக்கு தகவல் வேணும் அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரியிற நம்பர் கால் பண்ணுங்கள். நேரில் வந்து பாருங்கள். நம்ம சேனலில் தொடர்ந்து வாட்ச் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.